இன்னைக்கு ஒரு பீட்டு பல பாட்டுல இன்னைக்கான ராஜா சார் பீட்டு. டக்கு டக்கு டிங்கு டிங்கு டக்கு டக்கு டிங்கு. என்ன பாட்டுன்னு கேட்டலாம்.
பூங்காத்து திரும்புமா, நான் ஏரிக்கர மேலிருந்து எட்டு தேச பாத்திருந்து என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மங்கை பேரும் என்ன, நானாக நான் இல்லை தாயே. முத்துமணி மாலை சின்ன கிளி வண்ண கிளி சேதி சொல்லுஞ்செல்ல கிளி நிலாவேவா, சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளி.
ஏதேதோ எண்ணம் வளர்த்தே.
பூவே பூச்சூடவா, சின்ன சின்ன ரோஜா பூவே.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேன் நான் பூவாகி.
இதே மாதிரி சூப்பரான பாட்டை லைவா கேட்கணும்னா வர ஜூன் 14ஆம் தேதி புதுச்சேரியில சூரியன் எஃப்எம் ரிதம் வித் ராஜா. மறக்காம டிக்கெட்ஸை கலெக்ட் பண்ணுங்க. வந்து ராஜா சாரோட லைவ் இன் கான்சர்ட்டை சூப்பரா என்ஜாய் பண்ணுங்க. பை.